இங்கு பெண்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டும்தான் இங்கு கொடுக்கப்படும். இங்கே கொடுக்கப்படும் கணிப்பு கேரளா மாநிலத்திற்கு மட்டும்தான் பொருந்தும், வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு entertainment video. Hi friends, super win guessing today result பார்த்தீங்கன்னா 477. ஆனால் நம்ம கொடுத்துருக்க போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 7 பாஸ். ஆல் போர்டு வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நம்ம ஆனால் டபுள்ஸ் கொடுத்துருக்கோம், ஆனால் 4 கொடுத்துட்டோம். ஆனால் வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 477. ஆனால் நம்ம கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா 744ன்னு கொடுத்துருக்கோம். இது அப்படியே பாக்ஸ் கொடுத்தோம்னா இன்றைக்கி ஏபி ஒரு சூப்பரான வெற்றியாக இருக்கும். எப்போயுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ட்டு நம்மளுக்கு ஒரே ஒரு நம்பரில் தான் எப்பயுமே வின்னிங் கை விட்டு போகுது. நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் நம்மளுடைய சேனலை பற்றி உங்களுக்கு தெரியும். திருப்பி இந்த வீக்கில் எப்படியாச்சும் முழு வின்னிங் தட்டி தூக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கூட கெஸ்ஸிங் பார்க்கலாம். 1/2/2026. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம போடுறீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 7 2, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6 9, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 7, ஆர் போர்டில் பார்த்தீங்கன்னா 6 7. இது எங்களோட கெஸிங்கில் அதிகமாக வருது. உங்களோட கெஸிங் வந்து லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஎல்ஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 90 87 78 99 07 இவங்ககிட்ட போய் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ஒரு சாட் அனுப்பிவிடுவாங்க. அதில் ரேட்லாம் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா 2:55 வரை இருக்குது. அதுக்குள்ள உங்கள்கிட்ட போய் ப்ளே பண்ணுற மகள் ப்ளே பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ணும்போது நம்மளுடைய சேனல் நேம் சொல்லுங்கள். எல்லா லாட்டரியும் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா அதோட லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வச்சுருக்கேன். ஜாயின் பண்ண நண்பர்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. 3D பார்த்தீங்கன்னா 7 65, 7 67, 7 95, 7 97. அது ரெண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா 2 65, 2 67, 2 95, 2 97. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு நண்பர்களுக்கு தெரியும். நம்மளுடைய சேனலை பொறுத்த டெய்லி ஒரு போர்டு இல்லை ரெண்டு போர்டு பாஸ் ஆகிட்டே தான் இருக்கும். எந்த நாளுமே மிஸ் ஆகாத ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க லைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சூப்பர் நியூஸ் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வெற்றி ஒரு மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.